வணக்கம் உறவுகளே.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். மறுபடியும் உங்கள் எல்லாத்தையும் நாங்கள் பார்க்க வர போகிறோம்.
இப்போ நான் ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஸ்டோரியை தொடங்க போகிறோம். அதனால வந்துட்டு நான் ரொம்பவே ரொம்பவே எக்ஸைட்மெண்ட், அப்புறம் ஹாப்பி. இது எப்படி எனக்கு வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. ரஜினி சார் சொன்ன மாதிரி திரும்ப வந்துட்டோம்னு சொல்லு அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கு.
ஸோ வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. சரி, வீடியோ போடாமல் எதுக்கு பேச வந்திருக்கேன்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷனுக்காக தான்.
ஒன்றும் இல்லை, இப்போது நம்ம மதுரை ஸ்லாங்கில் போட்ட முத்துநகை முழு நிலைவாகட்டும், சொல்லிவிடு வெள்ளி நிலவே, ஆனந்தம் வாழும் வீடு, இந்த மூணு கதை மாதிரி இந்த கதை இருக்க போகிறது கிடையாது. டோட்டலாகவே டிஃப்ரெண்ட். அதாவது டைட்டில் ரிவீல் பண்ணும் போது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ட்விஸ்டோட தான் வச்சிருக்கீங்க அப்படின்னா. ஆமாம், கண்டிப்பாக ட்விஸ்ட் இருக்கு.
ட்விஸ்ட் இல்லாமல் நம்ம அட்மின் கதையே மூவ் பண்ண மாட்டாங்க, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ வந்து கண்டிப்பாக ட்விஸ்ட் இருக்குது. அப்புறம் வந்துட்டு
சரி, அதை நான் அப்புறமா கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கிறேன். அதாவது நான் எந்த ஒரு கேரக்டருக்குமே புதுசாலாம் நேம் வைக்கல. அதை மெயினாக சொல்றதுக்காக தான் இப்போ நாங்கள் வந்தது. எந்த ஒரு கேரக்டருக்குமே புதுசாக வந்து நான் வந்து நேம் வைக்கல. புது ஸ்டோரி தானே, புதுசாக நேம் வைக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உங்கள் மனசில் அது டக்குன்னு பதிய மாட்டேங்குது. I know.
அதனால நேம் விஷயத்தில் மட்டும் என்ன பண்ணியிருக்கேன்னா, முத்துநகை முழுநிலவே கதையில் உள்ள நேமையும் சொல்லிவிடு சாரி ஆனந்தம் வாழும் வீடு அந்த கதையிலே உள்ள நேமையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அடிச்சிருக்கேன். அதான் உண்மை. ஸோ வந்து அவங்களுக்கு நேம் வந்து பழகிடணும், குழப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
ஹீரோ ஹீரோயினுக்கு மட்டும் பேர் மாத்திரம், ஏன்னா அவங்க ஹீரோ ஹீரோயினி, அதனால மட்டும் பேர் மாத்துறாரு. எங்க ரெண்டு பேத்துக்கும் தான், எங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் பேர் மாத்துறாங்க அட்மின்.
மற்றபடி அந்த கதை இந்த கதையும் ஒரே மாதிரி இருக்கும்னு யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க.
கதை வந்து டோட்டலாகவே டிஃப்ரெண்ட் தான். இது வரைக்கும் நான் பண்ணாத ஒரு ஸ்டோரி தான் நான் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து மாமனார் வருவாரான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா வருவாரு. மாமனார் மாமியார் இல்லாம நம்ம வந்து ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ண முடியாது.
அப்புறம் வந்து என்ன செல்வாவை காணா, ஐ மீன் எப்படி சொல்கிறது, ஆர்மிக்காரர்னு வச்சுக்கோங்க, ஓகேவா? ஆர்மிக்காரரை காணா அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கேட்டிருந்தீங்க.
எல்லாருமே இருக்காங்க. நான் யாரெல்லாம் நிறுத்தி வச்சிருக்கேனோ அவங்க எல்லாத்துக்குமே பேர் இருக்கு. பட் ஸ்கிரீன்ல வந்து நான் காட்ட மாட்டேன். இவங்க இவங்க கூட தான் பேர் ஆக போறாங்கிறத நான் காமிச்சிட்டேன்னா அப்புறம் இதுல என்ன ட்விஸ்ட் இருக்கு?
ஸோ யாருமே ஸ்க்ரீனில் காட்ட முடியாது, ஹீரோ ஹீரோயினிக்கு மட்டும்தான் ஸ்க்ரீனில். அதுலேயுமே ஒரு ட்விஸ்ட் வச்சு தான் வச்சுருக்கேன். என்ன, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
கண்டிப்பா அவரோட ஆள் இருக்கும்போது அப்புறம் எப்படி நான் வந்து மத்தால போட முடியும்? ஸோ வந்து எல்லாருமே இருக்காங்க. அப்புறம் செல்வம் சுஜிக்கு வந்து போன கதையில நான் ஸ்கிரிப்ட் எடுத்திருந்தேன். ஆனா என்னால் அதை பண்ண முடியல. அதனால இந்த கதையில அவங்களுக்கு ஸ்கிரிப்ட் இருக்கு.
எல்லாருக்கும் தனித்தனியாக பாதி பாதியாக பிரிச்சுட்டேன். அப்புறம் வந்து ஒரு சிலரோட பேர் வந்து மாறும், அதை நான் யாருன்னு சொல்ல மாட்டேன்.
ஏன்னா சொன்னா நீங்க என்னை மாத்த விட மாட்டீங்க. அதனால நான் யாரோட பேருன்னு வந்து நான் சொல்ல மாட்டேன். பட் வந்து நீங்க நினைக்கிற கேரக்டர்ஸ் எல்லாமே இருப்பாங்க.
ஒரு சிலரோட பேர் மட்டும் மாறப்போகுது.
எப்போதுமே ஒரே மாதிரி பண்ணிட்டு இருந்தால் நல்லா இருக்காது. அவங்களுக்கு பேர் மாற்றி அவங்களுக்கு ஸ்டோரி டிஃப்ரெண்ட்டாக வச்சா அவங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக பிடிக்க வைப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
யாருன்னு மட்டும் கேட்காதீங்க. ஸ்டோரியோட இன்ட்ரோடக்ஷன் நாளைக்கு கொடுப்பேன் ஃபர்ஸ்ட் எபிசோடு. அப்போ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நான் யாருக்கு பேர் மாத்திருக்கேன்னு அப்போ தெரிஞ்சிடும்.
அப்புறம் இது வரைக்கும் பாப்புக்குட்டியில் மட்டும்தான் காலேஜை கனெக்ட் பண்ணி வீடியோ எடுத்திருக்கேன். அதாவது காலேஜ் சீன்ஸ் நிறைய எடுத்திருக்கேன். பட் இந்த ஸ்டோரியிலையும் காலேஜ் தான், ஒன்றுக்கு ரெண்டு காலேஜாக கனெக்ட் பண்ணி தான் வீடியோ எடுக்கிறேன். சாரி, ஸ்டோரி வந்து ஸ்கிரிப்ட் எடுத்திருக்கேன். யாரெல்லாம் காலேஜ் சீரீஸை மிஸ் பண்ணீங்களோ அவங்க எல்லாரும் இந்த ஸ்டோரியை பார்க்கணுன்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா உங்களால் கேவிட்லேருந்து வெளியே வர முடியாதுன்னு எனக்கு தெரியும்.
ஸ்டில் நானே அதுல இருந்து வெளியே வரல. ஸோ கண்டிப்பா காலேஜ் சீரீஸை கலந்து அடிச்ச மாதிரி தான் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
அப்புறம் காமெடி கண்டிப்பாக இருக்குது. காமெடி, எமோஷ்னல் எல்லாமே இருக்குது. ஃபேமிலி கதையான்னு கேட்டால் ஃபேமிலி கதை தான். ஆனால் தீம் சொல்கிறது வேறு மாதிரி வரும்.
ஏன்னா போன கதைக்கும் முத்துநகை முழுநிலவே கதைக்கும் ஒரு கனெக்ஷன் இருந்தது. சொத்தை வச்சுதான் கனெக்ஷன் இருந்தது. இதுவும் ஃபேமிலி பேஸ் தான். பட் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறையவே டிஃப்ரெண்ட் தான், பார்த்தா தெரியும்.
மெயினாக பேச வந்தது நேம் தான். நேம் வந்து முத்துநகை முழுநிலைவும் ஆனந்தமாலு வீடு வீடு கதையும் வந்துட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் நான் வந்து இது பண்ணியிருக்கேன். உள்ளே வந்து கதை கொண்டு வந்திருக்கேன். ஸோ வந்து பேர் மட்டும் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, அதாவது எனக்கு வந்து எது பிடிச்சிருந்ததோ அதை வச்சுருந்தேன். பட் ஹீரோ ஹீரோயினுக்கு மட்டும் பேர் மாத்திரேன். அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி மற்ற எல்லாருக்கும் பேர் வந்து நாளைக்கு இன்ட்ரடக்ஷனோட நான் ஃபுல்லாக வந்து கொடுத்துருவேன்.
ஸ்டோரியை போடுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் ஹெல்ப் கேட்குறேன்னு நினைக்காதீங்க. அதாவது கண்டிப்பாக உங்கள் மனசுல இடம் பிடிக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு யோசிச்சு எல்லாம் பண்ணியிருக்கேன். இதுல எந்த தடை வந்தாலும் நான் கண்டுக்க போறது கிடையாது. இனி எந்த தடையும் வரப்போறது இல்லை, அது நல்லாவே எனக்கு தெரியும்.
நம்ம பாட்டில் எதிர்நீச்சல் போட்டு போயிட்டே இருக்கலாம். எல்லாருமே இந்த ஸ்டோரிக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுக்கணும்னு ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நாளைக்கு ஃபர்ஸ்ட் எபிசோட் போட்டுடலாம். நாளைக்கு நைட்டு 7 மணிக்கு வீடியோ வரும். சமுத்திரம் வருமான்னு கேட்பீங்க. நாளைக்கு சமுத்திரம் கிடையாது. பட் வீடியோ எடுத்துருவேன், செவ்வாய்க்கிழமை மணிக்கு போடுறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் எபிசோடுங்கிறதுனால நைட்டு 7 மணிக்கு போட்டால் கொஞ்சம் மூவ் ஆகும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்துல தான்.
ஸோ நாளைக்கு பாப்புக்குட்டிக்கு யாரும் வீடியோ எதிர்பார்க்க வேணாம். மதுரை ஸ்லாங்க்கு ஃபஸ்ட் எபிசோட் நாளைக்கு நைட்டு 7 மணிக்கு வந்துடும். நீங்கள் எல்லோரும் விருப்பப்பட்ட மாதிரியே எல்லா கேரக்டரோட இன்ட்ரடக்ஷன் கொடுத்து நான் சூப்பராக கதையை வந்து உங்களுக்கு நான் எல்லாத்தையும் நாளைக்கே தெளிவுபடுத்திடுறேன். ஓகேவா?
நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் எனக்கு பதில் சொல்லிடுங்க. நேம் மட்டும் வந்துட்டு ஓகேவான்னு சொல்லுங்க. ஏன்னா நான் யாருக்குமே நேம் ஃபிக்ஸ் பண்ணல. நேம் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் எழுதி வைக்கணும் அப்படின்னா வந்து 2 நாள் தேவைப்படும். சும்மா எடுத்தோம் எடுத்தோம் கோத்தம் வைக்க முடியாது. அதனால இந்த நேம்ல மட்டும் உங்களுக்கு எந்த கன்ஃபியூஸ் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அதாவது டக்குன்னு உங்களால அதை வந்து இமேஜினேஷன் பண்ண முடியாதுங்கிறதுனால தான் இப்படி யோசிச்சேன்.
அப்புறம் முடிச்ச கதையை நினச்சி நிறைய பேர் ஃபீல் பண்ணி பேசியிருந்தீங்க. I know, அதில் ஒரு சிலர் என்னை திட்டவும் செஞ்சுருந்தீங்க. ஓகே, நான் அதை கண்டுக்க போகிறதில்ல.
பேசுகிற வாயை என்றைக்குமே நம்மளால் வந்துட்டு வாய முடியும், அவங்களோட வாயை வந்து நம்மளால் மூடவே முடியாது. பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதை காதில் வாங்கக்கூடாதுன்னு நான் அன்னைக்கே முடிவு எடுத்துட்டேன். கதையை முடிச்ச அன்னைக்கு நான் அதை முடிவு எடுத்துட்டேன்.
ஸோ இனி இதில் யார் பேட் கமெண்ட் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நான் எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டேன். பேட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு தான் டைம் வேஸ்ட்டு. ஸோ நான் ரியாக்டே பண்ண மாட்டேன். ஒரு ஸ்மைலி போட்டு நான் முடிச்சு விட்ருவேன். இப்போவே சொல்லிட்டேன் முன்னாடியே.
உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட ஆதரவும் மட்டும் எனக்கு எப்போது வேணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நான் கேட்ட கேள்விக்கு மறக்காமல் பதில் சொல்லிட்டு போங்க.
நேற்று கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணிட்டேன் இன்ட்ரோ வீடியோவுக்கு, சாரி டைட்டில் வீடியோவுக்கு. ஆனால் சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியல, சாரி. அதுக்கு தான் இப்போ நான் இது ரிப்ளை கொடுத்தேன் வீடியோவில். கண்டிப்பாக வந்துட்டு எல்லா பேருமே இருக்காங்க, ஒரு சிலருக்கு மட்டும் பேர் மாத்துறேன். அதை வந்து நான் சொல்ல மாட்டேன், இப்போவே சொல்லிட்டேன். அதை சொல்லவே மாட்டேன். சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் என்னை மாற்ற விட மாட்டீங்க. அது ஒன்று மட்டும் என்னால் முடியாது. உங்களுக்கு அது பிடிக்கும், பிடிக்கிறனால நான் பிடிக்க வச்சிருவேன். அந்த கான்ஃபிடன்ட் எனக்கு இருக்கு. ஓகே, மறக்காம கமெண்ட்ல சொல்லணும்.
நாளைக்கு நைட்டு 7 மணிக்கு நம்ம வீடியோ பார்க்கலாம். ஓகேவா? Bye friends.
பாய்.